வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் கொஞ்சம் என்ன விஷயம் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்னா, என்னோடய லைஃப்பில் நடந்த சில விஷயங்கள், அதாவது pet keeping, அதில் வந்து லைஃப்பில் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து அது என்னோடய லைஃப்பில் நடந்த எக்ஸ்பீரியன்சஸை நான் சொல் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி ஒரு நம்ம வந்து ஒரு மெக்கானிக்கலான ஒரு உலகத்தை வாழ்ந்துட்டுருக்கோம். அதாவது எல்லா மனிதர்களுமே இன்றைக்கி ஒரு பொருளாக மாறிட்டோம் இல்லையா? அது எப்படி ஒருத்தரை யூஸ் பண்ணிக்கிட்டே தூக்கி போட்டுடலாம். அது கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கி ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. எப்படின்னா, கல்யாணம் பண்ணுறதே ஒன்று வரதட்சணைக்காக பண்ணுறது வந்து ஆண்கள். பெண்கள்னு பார்த்தோம்னா ஒரு நல்ல பணம் உள்ளவங்க, பணம் வாங்கி நல்லா பெரிய சம்பளம் வாங்கி அந்த மாதிரி இருக்கணும், நல்லா செட்டிலாக, யார் ஈஸியாக பிடிச்சா யாரை செட்டில் ஆகலாம் அப்படின்னு பார்க்குறது தான் பெண்கள். அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் ஒரு மீனிங்கே இல்லாத மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு இதில் எனக்கு உண்மையாலுமே எனக்கு இதில் எப்போ ஒரு மீனிங் தெரிஞ்சுன்னா, நான் வந்து மற்ற உயிரினங்களோட எனக்கு ஒரு உறவு இருக்கும்போது அதில் எனக்கு ஒரு மீனிங் இருந்தது. அதுக்காக நான் வந்து உங்களை வந்து ஒரு காட்டில் போய் உட்காந்து தியானம் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து வாழ்க்கை நிம்மதியாக இருக்குன்னு சொல்ல, நான் அதையும் ட்ரை பண்ணிட்டேன். ஒரு காடு வில்லேஜ் அது மாதிரி இருந்தேன். ஆனால் ரிலேட்டிவ்லி சிட்டியை விட ரூரல் ஏரியாவில் கொஞ்சம் இயற்கையோடு இருக்கிறதுனால கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இங்கே வில்லேஜஸில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லா இடத்துலையுமே மனிதர்கள் கொஞ்சம் அந்த மிருக குணமும் இருக்குது. மிருகம் எல்லா மனிதர்களுக்கும், சிட்டியோ வில்லேஜோ எல்லா மனிதர்களுக்கும் நல்ல குணமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில நம்ம யாரையுமே நம்ப முடியறதில்ல. அப்படி இருக்கும்போது மிருகங்கள் வந்து மனிதர்களோட எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அது பெற்ற குழந்தையும் நம்ப முடியறதில்ல. இன்றைக்கி குழந்தைகளே அப்பா அம்மாவை கொலை செய்கிற இடம் இருக்குது. மனைவி கணவனை ஏமாற்றிட்டு இன்னொருத்தனோட போயிடுறது, அதுக்காக கணவனை கொலை பண்ணுறது, குழந்தைங்களை கொலை பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது யாரையுமே நம்ப முடியல. இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் வந்து unless proved otherwise everybody is a criminal, அது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது நம்ம வேணால் சொல்லலாம், இன்றைக்கி நீங்கள் மீன் வளர்க்குறீங்க, அது வந்து அது வந்து ஒரு உயிரை வந்து நீங்கள் கூண்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மை கிடையாது. அந்த மீனுக்கு நீங்கள் தான் ஒரு கடவுள் மாதிரி. அந்த ஒரு அஞ்சாறு மீன் வளருது பார்த்தீங்களா, அதுக்கு கரெக்டான ஒரு என்வாயர்மெண்ட் கொடுத்து, அதுக்கு ஒரு மிஷின் செட்டப் பண்ணி, அதுக்கு ஆக்சிஜன் கொடுத்து, அதுக்கு சாப்பாடு வாங்கி போட்டு அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதுக்கு ஒரு பிளான்ட், லைவ் பிளான்ட் போட்டிங்கன்னா அதை ஆக்சிஜன் இது பண்ண, அதை பற்றி படிக்கிறது, அதை கேர் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ பாரங்கள் இருந்தாலும் எனக்கு அந்த மீன் தொட்டியை பார்க்க பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்தேன்னா எனக்கு மனசில் இருக்க பாரமெல்லாம் குறைஞ்சிரும். அது நீங்கள் எனக்கு சின்ன வயசுலேருந்து மீன் வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை. எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசாகுது. ஆனால் இந்த ஒரு ஒன்றரை வருஷமாக தான் ஒன்றரை இப்போது ஆமாம் ஒன்றரை வருஷமாக தான் வந்து தொடர்ந்து ஒரு மீன் தொட்டியை வச்சு வளர்த்துட்ருக்கேன். முன்னாடி ஒரு பெரிய டேங்க் வாங்கி கப்பீஸ் வைக்க ட்ரை பண்ணேன். அது கொஞ்சம் நல்லா பிடிக்காமல் மாற்றி விற்றுட்டேன். அதுக்கு முன்னாடி டெட்ரா வச்சுருந்தேன். சின்ன வயசில் நிறைய கப்பீஸ் வச்சுருக்கேன். கோல்டு வளர்த்துருக்கேன். நிறையா காரா தான் ரொம்ப நாள் நின்னது எனக்கு. கௌரமி ஃபிஷ் தான் எனக்கு ரொம்ப நாள். ஏன்னா கொஞ்சம் எனக்கு அது கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்தாலும் அது வந்து கொஞ்சம் ஹார்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு இப்போ வந்து மாலி ஃபிஷ் வந்து என்னன்னு தெரில, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அது ஈஸியாக ப்ரீட் ஆகுது, ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியுது. அது மாதிரி இங்கே டெம்ப்ரேட் கிளைமேட் இருக்கு இல்லையா, டெம்ப்ரேட்னு சொல்ல முடியாது, நம்ம இருக்கிறது வந்து ட்ராபிக்கல் தான் இல்லையா. ட்ராபிக்கல் கிளைமேட்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக அடாப்ட் ஆகுது. அது அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும். சிலருக்கு பூனை வளர்க்க பிடிக்கும், சிலருக்கு வந்து பறவைகளை வளர்க்க பிடிக்கும், சிலருக்கு வந்துட்டு நான் அதுக்காக வந்துட்டு நான் அவங்கள இந்த பேர்ட்ஸை சொல்லலை நான். அதாவது இப்போ ஒரு காக்காவை பிடிச்சி கூண்டில் வச்சு வளர்க்கணுன்னா அது அது சிறை தான். அது கிளியை பிடிச்சி கூண்டில் வச்சு வளர்த்திங்கன்னா அதுவும் அதுக்கு சிறை தான். அதே இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கலாம். எதுனாலும் எனக்கு தெரியல. ஆனால் நான் எனக்கு பெட் கீப்பிங் வந்து ஒரு நல்ல ஹாபின்றது ஒரு பாஸ்ட் டைம் கிடையாது. அது ஒரு உண்மையான ரிலேஷன்ஷிப் மாதிரி தான் அதை நான் பார்க்குறேன். சிலர் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அதை துன்புறுத்துறீங்க. இல்லை, அப்படி கிடையாது. மனுஷன் வந்து இயற்கையை விட்டு வெளியில் போகும்போது அந்த இயற்கை நம்மளுக்குள்ளே கொஞ்சம் வரணும்ல. செடி கொடி மட்டும் இயற்கை கிடையாது, மிருகங்களும் இயற்கை தான், புழு பூச்சி எல்லாமே இயற்கை தான். அந்த இதே நம்ம கொஞ்சம் வந்து அந்த என்வாயர் நீங்கள் ஒரு செடியை வீட்டுக்குள்ளே வளர்க்குற மாதிரி ஒரு அக்வேரியமில் ஒரு மீனை வீட்டுக்குள்ளே வளர்க்குறதோ, ஒரு நாயை வள அதுக்காக நாயை வந்து அவுத்து விட்டு எல்லாரையும் கடிக்க விட்றது வந்து ஹாபி கிடையாது. நல்ல ஒரு சாந்தமான நாயை வளர்க்கலாம். அதை கட்டி போட்டு அதை கரெக்டாக கேர் பண்ணி இது பண்ணி வேக்சின்லாம் போட்டு யாருக்கும் ஹார்ம் பண்ணாமல் நம்மளும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அது டிபெண்ட்ஸ் ஆன் எவ்ரிபடிஸ் டேஸ்ட் இல்லையா. இது என்னோடய ஜஸ்ட் என்னோடய ஒப்பீனியன். இதில் உங்களுக்கு ஏதாவது மாறுபாடு நிச்சயமாக இருக்கலாம். இதெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. இது என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் சொன்னேன். உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். So wish you happy journey in your life.